தரிசனம் நேயர்களுக்கு வணக்கம். இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய சனிப்பெயர்ச்சியானது இந்த வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நடைபெற இருப்பதாக பெரும்பான்மையான ஜோதிடர்கள் கூறி வருகின்றனர். ஆனால் சனீஸ்வர தலமான திருநள்ளாறில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெற இருப்பதாக பெரும்பான்மையான மக்கள் கூறுகின்றனர். இத்தகைய வேறுபாடிற்கு என்ன காரணம் என்பதை நம்மளிடையே விளக்குவதற்கு ஜோதிடரான ராமசாமி அவர்களும் அறிவியலின் மூத்த விஞ்ஞானியான தாவி வெங்கடேஸ்வரன் அவர்களும் விளக்கம் கொடுத்து இருக்கிறார்கள். அது என்ன என்பதை பார்க்கலாம்.
நம்மளுடைய தமிழ் சாஸ்திரப்படி தென்னிந்தியாவில் வந்து பாரம்பரிய திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி விழா தான் நம்பர் இருபத்தெட்டு அசல் வாக்கிய பஞ்சாயத்து படி தான் நடைபெற்று வருகிறது. அது மருத்துவக்குடி பஞ்சாயத்தை சார்ந்து வரும். அது thirukanitha panchangam ஆற்காடு பஞ்சாயத்துடைய அமைப்பு என்னன்னா, அது ஆறு மாதம் ஏழு மாதம் வித்தியாசத்தில் அது மா கணக்குகளை காட்டுறாங்க. அது எப்படி ச அது கணக்கு எப்படி வருதுன்னு சொல்ல முடியல. அது பொதுவாகவே இந்த sanipeyarchi விழா ஒவ்வொரு ரெண்டரை வருஷ காலகட்டத்தில் வந்து பயிற்சி ஆகி நல்ல நடந்துட்டு இருக்கிற சம்பிரதாயம் தான் நம்ம திருநள்ளாறு sanipeyarchi விழா. அது ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பரு, ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பரு, அது மாத நாள் கணக்கு மாறும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர். ஆனால் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பர் sanipeyarchi கரெக்டான கால்குலேஷனில் மார்ச் மாதம் ஆறாம் தேதி சனி நவர்றார். அது தமிழ் விசுவாச கணக்குப்படி மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி. இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம தமிழ் கணக்குப்படி பஞ்சாங்க சாஸ்திரப்படி கோயில்களெல்லாம் சிறப்பாக கொண்டாடக்கூடியது நம்ம தமிழ்நாடு சம்ப சம்பளத்தை பற்றி அதர் ஸ்டேட்டில் விட்டுருவோம். தமிழ்நாடு சம்பளத்தை பற்றி சிறப்பாக அந்த sanipeyarchi விழா எப்போன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான். இதுதான் உண்மையான பேச்சாகக்கூடிய sanipeyarchi. இது பொதுமக்கள் போட்டு குழப்பிக்கிட்டு என்னை வந்து கேட்குறாங்க, என்ன ஜோசியர் இருபத்தொம்பது சனி பயிற்சிங்கிறனால அது என்ன, அடுத்த வருஷம் சனி பயிற்சி என்னங்கிறது அதை நான் விளக்க கொடுத்துட்டு தான் வரேன். ஆனால் அந்த sanipeyarchi விழா அந்த காலகட்டத்தில் கிரகங்கள் மாறும்போது வித்தியாசம் மாறாது, ஒரு வருஷம் காலகட்டத்தில் மாறாது. அது எப்படி சொல்கிறாங்கன்னு அது நம்மளுக்கு தெரியல. உண்மையிலேயே எல்லா ஜோசியருமே பெரும்பாலுமே அந்த தமிழ் மாத நம்ம சம் சம்பிரதாயப்படி அந்த ம இருந்த கணக்குப்படி சுத்த வாக்கிய பாம்பு பஞ்சாங்கப்படி தான் நம்ம அந்த அந்த அதை வந்து கடைபிடிச்சிட்டு வரோம். அது இப்போ இல்லை, பல தொன்று பெற்று காலகட்டம் மூதாதையர்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பேயே இந்த சம்பிரதாயத்தை பாம்பு பஞ்சாங்கப்படி தான் அது நடந்துட்டுருக்கு. அதை அதை வந்து எப்படி மாற முடியாது, மாற்ற முடியாது. அவனுடைய சனியினுடைய பேச்சு விழா எப்போ நகர்றாரோ அந்த கணக்கு தான் எடுத்துக்கணும்.
பல பேர் சொல்கிறாங்க, பல பேர் புத்தகத்தை போடுறாங்க. அந்த சனிப்பெயர்ச்சிங்கிறது அது பொதுமக்களை போட்டு குழப்பி அது எது நல்ல sanipeyarchi எது கெட்ட பயிற்சி பயத்தை உண்டு பண்ணக்கூடிய காலகட்டத்தில் சில ஜோசியர்கள் போயிட்டு இருக்கிறதுனால தான் உண்மையான சனிப்பெயர்ச்சியினுடைய அமைப்பு தெரிய மாட்டேங்குது. ஆனால் உண்மையான sanipeyarchi விழா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை காலம் வர்றோம்.
இப்போ இந்த சனி பெயர்ச்சினா என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கணும்னா, முதல்ல வந்து நட்சத்திரம்னா என்ன, திதினா என்ன, அ ராசினா என்ன அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரம், திதி, ராசி இது மூணும் அறிவியல் பூர்வமாக வானவியல் பார்வையிலிருந்து என்ன அப்படின்னு நான் சொல்லப் போறேன். அ இப்போ வந்து அ மாலையில வந்து இரவு வானம் பார்க்குறோம்னு வச்சுப்போம். விண்மீன்கள் தெரியும். இப்போ ஒரு மூணு விண்மீன் வந்து ஒரு முக்கோணம் மாரி தெரியுதுன்னு வச்சுப்போம். கிழக்குல அடிவானத்துல தெரியுது. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா, அந்த அடிவானத்துல தெரியக்கூடிய அந்த மூணு முக்கோணம் மாரி இருக்கக்கூடிய விண்மீன், அங்கிருந்து கொஞ்சம் மேல உயர்ந்திருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா, நம்ம தலைக்கு மேல வந்திருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா, அப்படியே மேற்குல மறைஞ்சு போயிடும். அதாவது விண்மீன்களுக்கு இடையே எந்த நகர்ச்சியும் இருக்காது. இப்போ நம்ம வந்து தலைக்கு மேல வந்து ஒரு சட்டிய கவுத்து வச்சிருக்கிறோம். அந்த சட்டியில நான் வந்து இந்த விண்மீன்கள ஒட்டி வச்சிருக்கேன். அந்த சட்டிய நான் இப்படி திருப்பினேன்னா, விண்மீன்களுடைய நிலை மாறும் இல்லையா? அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். அதாவது ஒரு சட்டியில ஒட்டி வச்சிருக்கிற விண்மீன் மாரி நம்ம வச்சுக்கலாம். ஆனா இதுல ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நான் வந்து நிலாவ பார்க்கிறேன்னு வச்சுப்போம். அந்த நிலாவுக்கு பக்கத்துல ஏதாவது ஒரு விண்மீன் இருக்கு. நாளைக்கு நான் நிலாவ பார்த்தேன்னா, அந்த விண்மீன் பக்கத்துல இருக்காது. இன்னொரு விண்மீன் பக்கத்துல இருக்கும். இப்படியே நான் தொடர்ந்து பார்த்துட்டே வந்தேன்னா, இருபத்தி ஏழு நாள் முடிஞ்சு இருபத்தெட்டாவது நாள் வரும்ல, அப்ப பார்த்தீங்கன்னா அந்த முதல் விண்மீன் பக்கத்துல இருக்கும். அதாவது இப்ப என் தலையில நான் சட்டின்னு சொன்னேன் இல்லையா? அந்த தலையில சட்டி, இத நம்ம பார்க்கிறோம். கீழ பூமி இருக்கிறதுனால அந்த பக்கம் தெரியல. அந்த பக்கமும் இன்னொரு ஒரு சட்டி. ஸோ ரெண்டுத்தையும் நான் சேர்த்து போட்டேன்னா, ஒரு பந்து மாரி இருக்கு இல்லையா? அந்த பந்துக்குள்ள நாம இருக்கிறோம். அந்த பந்த வந்து செலஸ்டியல் ஸ்பியர் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. அ தமிழ்ல வந்து பகோளம், ககோளம் அப்படின்னு சொல்லுவாங்க. பகோளம்னு சொல்றவங்களும் இருக்காங்க. அப்போ வந்து அந்த அந்த பந்து மாரி இதுல வந்து விண்மீன் வந்து ஒட்டிட்டு இருக்கு. ஆனா நிலா அதுல ஒட்டிட்டு இல்ல. நிலா அதுக்குள்ள நகருது. ஏன்னா இன்னைக்கு இந்த விண்மீன் பக்கத்துல இருக்கு, நாளைக்கு அந்த விண்மீன் பக்கத்துல இருக்கு, அதுக்கு அடுத்த நாள் இந்த பக்கத்துல இருக்கு. இருபத்தேழு நாள் முடிஞ்சு திரும்பி இருபத்தெட்டாவது நாள் மறுபடியும் அங்கேயே வந்துருது.
இந்த இருபத்தி ஏழு நாள் ஒவ்வொரு விண்மீன் பக்கத்துல இருக்கு இல்லையா? அந்த விண்மீன்களை அங்க வந்து பிரகாசமா இருக்கக்கூடிய ஒரு விண்மீனை இனம் கண்டு, அதுக்கு நம்ம வந்து ஒரு சிறப்பு பெயர் கொடுத்திருக்கிறோம். தமிழ் இலக்கியத்துல அதுக்கு வந்து நாள் மீன் அப்படின்னு பேரு. மதிசேர் நாள் மீன் அப்படின்னு சங்க இலக்கியத்துல சொல்லுது. வடமொழியில எனக்கு தமிழ்லாம் பிடிக்காது, வடமொழி தான் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது பேர் நட்சத்திரம். அதனால தான் இருபத்தி ஏழு நட்சத்திரம். நம்ம பஞ்சாங்கத்துல சொல்றாங்க இல்லையா, இன்னைக்கு இந்த நட்சத்திரம்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த விண்மீன் பக்கத்துல நிலா இருக்கும். அதான். இருந்தது ஒரு காலத்துல, இப்போ இல்லை. அது வேற விஷயம், அது தனியா வர. எளிமையா புரியறதுக்காக சொல்றேன். இதுதான் நட்சத்திரம். அப்போ திதினா என்ன? நிலவோட பிறை. நிலவு வந்து பெருசாகி சின்னதாகும் தெரியும் இல்லையா? பிறை பிறையா மாறும் இல்லையா? அந்த பிறைக்கான எண் தான் திதி. பிரதமை அப்படிம்பாங்க. நம்ம கேட்ட உடனே ஏதோ ஒன்று நினச்சிப்போம். இது ஒரு வடமொழி சொல். பிரதம் அப்படின்னா ஒண்ணுன்னு அர்த்தம். பிரதமைனா முதலாவதுன்னு அர்த்தம். அவ்வளவுதான். அது பொருளே அவ்வளவுதான். அதாவது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பௌர்ணமிக்கு அடுத்த நாள் வந்து பிரதமை, அதுக்கு ரெண்டாவது நாள் வந்து துவேதை, ரெண்டுன்னு அர்த்தம். இதே மாதிரி அமாவாசைக்கு அடுத்த நாளும் பிரதமை. புரியுது இல்லையா? அதாவது அமாவாசை அல்லது பௌர்ணமியிலேருந்து ஒரு பதினான்கு நாட்கள் கணக்கு. அதுக்கு வந்து ஒரு எண் ஒன்று, ரெண்டு, மூணு, முதலாவது, ரெண்டாவது, மூணாவது. இது வடமொழியில சொன்னீங்கன்னா அதான் திதி, பிறை கணக்கு. ஸோ நீங்க பௌர்ணமியிலேருந்து பார்த்தீங்கன்னா நிலவோட பிறை தேயும். அமாவாசையிலேருந்து பார்த்தீங்கன்னா நிலவோட பிறை வளரும். ஸோ தேய்பிறை, வளர்பிறை. தேய்பிறையை வந்து வடமொழியில வந்து கிருஷ்ணபக்ஷம் அப்படிம்பாங்க. வளர்பிறையை வந்து வடமொழியில வந்து சுக்லபட்சம் அப்படிம்பாங்க. இவ்வளவுதான். ஸோ இப்போ சுக்லபட்ச பிரதமை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வளர்பிறை முதலாவது அப்படின்னு அர்த்தம். அவ்வளவுதான். இதான் வந்து திதி. நட்சத்திரம், திதி. இப்போ ஒரு நட்சத்திரம் நாள் மீன் பக்கத்துல கார்த்திகைன்னு வச்சுப்போமே, அந்த கார்த்திகை பக்கத்துல முழு நிலா இருக்கு. கார்த்திகை பக்கத்துல அந்த முழு நிலா இருக்கு. கார்த்திகை பக்கத்துல முழு நிலா இருக்கிற அந்த மாதத்துக்கு என்ன பெயர் வைக்கிறது? கார்த்திகைன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். அது மாதிரிதான் ஒவ்வொரு மாதத்துக்கு பெயர் இருக்கு இல்லையா? அந்த மாதத்துக்கான பெயர். தமிழ்ல இருக்கிற பெயர் வந்து பிராகிருத மொழியிலேருந்து வந்தது. பிராகிருத மொழி வந்து வடநாட்டிலிருந்து வந்தது. அங்க இருக்கக்கூடிய பெயர்களுடைய க ஒரு மாற்றிலிருந்து இங்க வந்திருக்கு.
ஸோ சித்திரைனா சித்திரை விண்மீன் பக்கத்துல முழு நிலா இருக்கும்னு அர்த்தம். இவ்வளோதான். இந்த மாதம்ல வந்து இப்ப நான் வந்து இந்த மாதம் வந்து நான் வந்து முழு நிலா வந்து கார்த்திகை பக்கத்துல பார்த்துட்டேன். எப்போ திரும்பி முழு நிலா கார்த்திகை பக்கத்துல வரும்? பன்னெண்டு முழு நிலா முடிஞ்சு பதிமூணாவது அங்க வரும். பன்னெண்டு முடிஞ்சு பதிமூணாவது அப்படின்னா அந்த பன்னெண்டு தான் பன்னெண்டு மாதம் ஒரு ஆண்டு. இப்படிதான் ஆண்டுன்னு கணக்கு வச்சோம். இப்போ பன்னெண்டு இருக்கு இல்லையா? ஸோ அப்போ நான் வந்து என்ன பண்ண முடியும்? இரவு வானில் இந்த நிலா வந்து அந்த விண்மீன்கள்ல நடந்து வருது இல்ல, நான் சொன்னேன் இல்லையா அந்த பந்து மாதிரி, அதுல நிலா நடந்து வருது. அதே மாதிரி வந்து சூரியன் அங்கே நகர்ற மாதிரி பார்க்கலாம். கோள்கள் அதுக்குள்ள நகர்ற மாதிரி பார்க்கலாம். இதெல்லாமே வந்து ஒரு அந்த மேலே சட்டி கீழே சட்டின்னு சொன்னேன் இல்லையா, ஒரு பந்து மாதிரி, அதுல வந்து ஒரு ஒரு பட்டை மாதிரியான ஒரு பகுதியில இவற்றினுடைய இடங்கள் இருக்கும். நிலா மாதிரியே தான். இன்னைக்கு நீங்க வந்து வியாழன் கோளை ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா, சில மாதங்கள் கழித்து அதே இடத்துல வியாழன் கோள் இருக்காது. ஒரு நாள் ரெண்டு நாள்ல பெரிய வித்தியாசம் உங்களுக்கு தெரியாது. ஆனா சில மாதங்கள்ல தெரியும். நிலாவுக்கு தெரியும். ஸோ நிலா வந்து இந்த ஒரு வட்டத்தை, அதாவது தலைக்கு மேல சட்டி கீழே சட்டி, இதுல வந்து ஒரு பட்டி மாதிரி நிலா போகுதுன்னு சொன்னேன் இல்லையா, இந்த வட்டத்தை இருபத்தேழு நாள்ல சுத்திட்டு வருது. வியாழன் குரு அப்படின்னு சொல்றோம்ல, ஜூபிட்டர், பன்னெண்டு வருஷம். அதாவது நான் இப்போ ஒரு விண்மீன் பக்கத்துல பார்த்தேன்னா அங்கேயே திரும்பி வர பன்னெண்டு வருஷம். சனிக்கோளை பார்த்தா முப்பது வருஷம். இப்போ இந்த பாதைகள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து ஒரு பட்டை மாதிரி நம்ம யோசிக்கிறோம் இல்லையா, இதை நான் பன்னெண்டா பிரிச்சிடலாம். சரிசமமா பன்னெண்டா பிரிச்சிடலாம். இருபத்தி ஏழா பிரிச்சா அது நட்சத்திரம், பன்னெண்டா பிரிச்சா ராசி. ஸோ அப்போ வந்து இப்போ செவ்வாய் இந்த ராசியில் இருக்குன்னா என்ன அர்த்தம்னா, இந்த தலைக்கு மேலே கீழே இருக்கக்கூடிய அந்த பட்டை இருக்கு இல்லையா, அதுல வந்து அந்த இடத்துல செவ்வாய், நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது அந்த இடத்துல செவ்வாய் இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு அர்த்தம். இதுதான் வந்து ராசி. ஸோ இப்போ இந்த பெயர்ச்சினா என்னது? இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டே இருந்தா சனிக்கோள் வந்து ஒரு குறிப்பிட்ட ராசியில இருக்கு, அங்கேருந்து அதுக்கு அடுத்த ராசிக்கு அது நகருது. அதாவது எல்லைக்கோடு இருக்கு, எல்லைக்கோட்டை தாண்டுது. இதுதான் sani peyarchi. இது சனி நகரலாம். சூரியன் நகர்ந்தா சூரிய மாதம். சூரியன் ஒரு ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசி நகர்ந்தா அதான் மாதம், சூரிய மாதம். ஓகே, இப்போ நம்ம வந்து தமிழ்நாட்டில் பயன்படுத்துகிறோம் இல்லையா, அது வந்து சூரிய மாதம், சித்திரை, வைகாசி, இதெல்லாம் இதெல்லாம் வந்து அதை தாண்டி போனால் வரும்.
இதே மாரி சனி நகரலாம் sanipeyarchi, குரு நகரலாம் குரு பெயர்ச்சி. இதுவரைக்கும் நம்ம பேசுனதெல்லாம் வெறும் வானியல். இதுல நம்ம வந்து வேற மசாலா சேர்க்கலாம். என்னது? ஜோதிடம் போன்ற மசாலாவ சேர்க்கலாம். என்ன மசாலா? யோ இத பாருயா, நீ பொறந்தப்போ சனிக்கோள் நீ பார்த்தேன்னா இந்த ராசி பக்கத்துல இருந்துச்சு. இல்லன்னா நீ பொறந்தப்போ இந்த ராசி வந்து அடிவானத்துல இருந்தது கிழக்குல. அல்லது சூரியன் இருந்துச்சு. இந்த மாரி ஏதாவது சொல்லி, இதுதான் உன் ராசி. சூரியன வச்சு தான் பெரும்பாலும் நம்ம சொல்றோம். இதான் ஜோதிடத்துல சொல்றது. ஸோ நீங்க பொறக்கும்போது சூரியன் எந்த ராசியில பூமியிலேருந்து பார்த்தா இருக்கிற மாரி தெரியுதோ, அதுதான் உங்க ராசி அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ அந்த ராசிக்குள்ள சனிக்கோள் வந்துச்சுன்னா, சனி கெட்டது, அதனால அதுவும் கெட்டது அப்படின்னு நம்மளெல்லாம் பயமுறுத்தி வச்சிருக்காங்க. இது வந்து வானவியல் இல்ல. இது மசாலா. வாக்கிய பஞ்சாங்கத்துல இப்படி சொல்றாங்களே, திருக்கணிதத்துல இப்படி சொல்றாங்களே அப்படின்னு கேட்கலாம். அப்படின்னா இந்த ரெண்டும் என்ன அப்படின்னு நான் சொல்றேன். இப்போ இன்னைக்கு தேதி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து உங்க கேலண்டர பார்த்து இந்த ஆண்டு, இந்த மாதம், இந்த நாள், இந்த கிழமை அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? அந்த காலத்துல இது இருக்குல்லல்ல. இந்தியால இருக்குல்லல்ல. ஸோ இந்தியால வச்சிருந்த நம்முடைய நாட்காட்டி தான் பஞ்சாங்கத்தினுடைய ஒரு பகுதி. அதாவது ஒரு குறிப்பிட்ட நாள இந்த நட்சத்திரம், இந்த திதி, இந்த மாதம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஒரு கணக்கீடு, ஒரு கால கணக்கீடு. கேலண்டர் மாரி தான். இன்னைக்கு வாக்கிய பஞ்சாங்கம், சுத்த வாக்கிய பஞ்சாங்கம் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? அதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு ஒரு சுமார் முந்நூறு, நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல வந்து சுந்தரேஸ்வரான்னு ஒரு வானவியலாளர் இருந்தாரு. கேரளால வந்து அன்றைக்கு எல்லாமே தமிழக பகுதி தானே. பட் ஆனா அ கேரளா பகுதியில வந்து நீலகண்ட சோமயாஜி, அ பரமேஸ்வரா இப்படிலாம் ஒரு வானவியலாளர்கள் இருந்தாங்க. அவங்கலாம் என்ன பண்ணாங்கன்னா, அதுவரைக்கும் கணிச்சிட்டு இருந்தாங்க இல்லையா? அந்த பரஹிதா முறைன்னு ஒண்ணு இருந்தது. அதன் மூலம் கணித்தா சரியா வரல. அதன் மூலம் கணிச்சா நிலவு இங்க இருக்கணும், சூரியன் இங்க இருக்கணும். அப்ப கிரகணம் ஏற்படணும். கிரகணம் வரல. அப்ப அந்த கணிப்பு ஏதோ தப்பு அப்படின்னு அவங்க கண்டுபிடிச்சாங்க. ஸோ அப்ப வந்து பல ஆண்டுகள் இந்த மாரி கிரகணங்களை ஆராய்ச்சி செஞ்சு, இதுல இல்ல இந்த இந்த பிழையெல்லாம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி, முன்னாடி இருந்த பிழை எல்லாத்தையும் நீக்கி, புதுசா ஒண்ணு உருவாக்கினாங்க. அதன் அடிப்படையில தான் இந்த வாக்கிய பஞ்சாங்கம், சுத்த வாக்கிய பஞ்சாங்கம் போன்றவைகள் எல்லாம் உருவாகியிருக்கு. இந்த வாக்கியம் வாக்கியம் சொல்றாங்களா அப்படின்னா என்னது?
இப்போ ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கிறதுக்கு நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன். சந்திர வாக்கியம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். இருநூத்தி நாற்பத்தெட்டு இருக்கும். இருநூத்தி நாற்பத்தெட்டு நம்பர். ஆனா நம்பரா இருக்காது. அது ஒரு வார்த்தை மாரி இருக்கும். அந்த வார்த்தைக்கு பொருள் வந்து ஒரு நம்பர். அந்த நம்பர் என்னது? அடுத்து, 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 அடுத்து வரக்கூடிய, தொடர்ந்து வரக்கூடிய இருநூத்தி நாற்பத்தெட்டு நாள் நிலவு சூரிய உதயத்தின் போது எந்த பாயிண்ட்ல இருக்கும்? வட்டமா இருக்கும் இல்லையா? வட்டத்துல எந்த பாயிண்ட்ல இருக்கும்? இருநூத்தி நாற்பத்தெட்டு நாள். அந்த பட்டியல் தான். அப்ப எனக்கு தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இருநூத்தி முப்பத்தி ஆறாவது நாள் இந்த பாயிண்ட்ல இருக்கும். சூரிய உதயத்தின் போது. சூரிய உதயத்துக்கு அப்புறம் இவ்வளோ நேரம், இவ்வளோ மணி கழிச்சு எங்க இருக்கும்? ஒரு நாளைக்கு நிலா எவ்வளோ நகரும்னு எனக்கு தெரியும். அதுலேருந்து நான் கால்குலேட் பண்ணலாம் இல்லையா? இப்படி ஒரு கணிப்புக்கு உதவக்கூடியது தான் வந்து இந்த வாக்கியங்கள். இந்த வாக்கியங்கள் நான் சொன்ன இந்த பரமேஸ்வரா, நீலகண்டா இவங்க காலகட்டத்தில் உருவானது. ஆயிரத்தி நானூறாவது வருஷத்துக்கு சற்றேறக்குறைய முன்ன பின்ன அந்த சமயத்தில் உருவானது. அன்னைக்கு இதை உருவாக்கும் போதே என்ன எழுதி வச்சுட்டு போனாங்கன்னா, இது மாறும், நாங்க போட்டுக்கிறது வந்து ஒரு தோராயமானது, சின்ன சின்ன பிழை இருக்கும், காலந்தோறும் மாத்தணும் அப்படின்னு எழுதி வச்சுட்டு போனாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணிட்டோம்? இதனுடைய பின்புலமே நமக்கு தெரியாது. ஒரு வானவியல் ஆராய்ச்சியிலேருந்து வந்திருக்குன்னே தெரியாது. எல்லா ஜோதிடத்தை போனீங்கன்னா என்ன கேட்பாங்க? இது வாக்கியங்க, இது சுத்த வாக்கியங்க, இந்த சுத்த வாக்கியம் வந்து கடவுள் கொடுத்தது. கடவுள் கொடுத்ததுன்னு ஒன்றை மாத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் என்ன ஆகும்? அதுல நீங்க பிழை இருக்கிறே ஒத்துக்க முடியாது ஃபர்ஸ்ட். அப்புறம் பிழையையும் நீக்க முடியாது. கண்ணுக்கு தெரிஞ்சா மாதிரி பிழை இருந்தா கூட நம்ம மாற்ற மாட்டோம். ஏதாவது சொல்லி தப்பிச்சு போயிடுவோம். என்னங்க கண்ணுக்கு தெரிகிற மாதிரி பிழை அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நான் சொல்றேன்னா ரொம்ப சிம்பிள். உத்தராயணம்னு சொல்றாங்க இல்லையா? என்னைக்கு உத்தராயணம்னு சொல்றாங்க? ஜனவரி பதினாலு இல்லைன்னா பதினஞ்சு, தை ஒண்ணு. உண்மையிலேயா உத்தராயணம் வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு முடிஞ்சு போச்சு. உத்தராயணம் முடிஞ்சு இவ்வளோ நாள் கழிச்சு தான் பஞ்சாங்கத்துல வந்து உத்தராயணம் ஜனவரி பதினாலு பதினஞ்சுன்னு எழுதி வச்சிருக்காங்க. இந்த பிழைகள்னால கண்ணுக்கு தெரிகிற பிழை, புரியுது இல்லையா? இது மாதிரி நிறைய பிழை இருக்கு, எளிதாக கண்டுபிடிக்க முடியாது. அதாவது வந்து நீங்க வந்து ஒரு வானவியல்ல கொஞ்சம் ஓரளவுக்கு நுட்பம் இருந்தால் கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு பல பிழைகள் இருக்கு. அப்படி காலப்போக்கில் ஏற்பட்ட பிழையின் காரணமாக தான் வாக்கிய பஞ்சாங்கம் இந்த ராசியிலிருந்து அந்த ராசிக்கு அடுத்த வருஷம் தான் நகரப்போகுதுன்னு சொல்லுது. சரி, அப்போ thirukkanitham கரெக்டுன்னு சொல்றீங்களா அப்படின்னு கேட்கலாம். இந்த thirukkanitham எப்போ வந்துச்சு?
ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தெட்டு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தெட்டு சுமார் ஒரு நூறு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சூரிய கிரகணம் நடந்தது. இந்தியாவில் தெரிஞ்சது அந்த சூரிய கிரகணம். The great Indian Eclipse அப்படின்னு அதுக்கு பேர். உலகத்திலிருந்து பல விஞ்ஞானிகள் இந்தியாவுக்கு வந்தாங்க அதை பார்க்கறதுக்காக, சூரிய கிரகணத்தின் போது சூரியனை குறித்து ஆராய்ச்சி செய்வதற்காக. இப்போ வந்து கொடைக்கானல்ல வந்து ஒரு தொலைநோக்கி இருக்கு இல்லையா, ஆப்சர்வேட்டரி. அது அந்த காலத்தில் அங்கே இருக்கல. அந்த காலத்தில் அது சென்னையில் இருந்தது, நுங்கம்பாக்கத்தில் இருந்தது. நுங்கம்பாக்கத்தில் வந்து கல்வித்துறை இருக்கு இல்லையா, அந்த கல்வித்துறைக்கு பக்கத்தில் இருந்துச்சு. இங்கே வந்து ரகுநாதாச்சாரின்னு ஒரு வானவியலாளர் வேலை செஞ்சுட்டு இருந்தார். அவர் வந்து ஒரு சின்ன வயசுல அங்கே வந்து ஒரு எடுபடி வேலையில் சேர்ந்து அங்கே வேலையெல்லாம் கற்றுக்கிட்டு, தொலைநோக்கிலாம் கற்றுக்கிட்டு, வானவியெல்லாம் கற்றுக்கிட்டு சிறப்பாக செயல்பட்டார். வெள்ளைக்காரன் காலத்தில் என்னதான் நீங்கள் அறிவாளியாக இருந்தாலும் ஒரு லெவலுக்கு மேலே உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்காது. அதுதான் எல்லை. அந்த எல்லை வரைக்கும் அவர் போயிட்டார். First assistant to government astronomer அப்படின்னு பேர். அந்த அந்த பதவியில் இருந்தார். அவருடைய கண்டுபிடிப்புக்காக ராயல் அஸ்ட்ரானாமிக்கல் சொசைட்டியில் அவரை உறுப்பினராக சேர்த்துக்கிட்டாங்க. அப்படி சேர்த்துக்கிட்ட விரல் விட்டு எண்ணக்கூடிய இந்தியர்கள்ல அவர் ஒருவர், வெளிநாட்டவர்கள ஒருவர், வெள்ளை வெள்ளைக்காரங்களை தவிர மற்றவங்கள ஒருத்தர், அந்த மாதிரி இருந்தார். அன்றைக்கு அந்த சென்னையில இருந்த ஆப்சர்வேட்டரியினுடைய தலைமை பொறுப்புல இருந்தவரே இவர் வந்து ரொம்ப நல்ல திறமையான ஆளு அப்படின்னு ஒத்துக்கிட்டார். அவர் ஒத்துக்காம இல்லை, அவர் ஒரு விஞ்ஞானி, அவர் ஒத்துக்கிட்டார் இவர் நல்ல ஆளு அப்படின்னு, நல்ல விஞ்ஞானி. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இப்போ சூரிய கிரகணம் நடக்குதுன்னா, சூரிய கிரகணம் தெரியக்கூடிய இடத்துல எப்போ ஆரம்பமாகும், எப்போ உச்சபட்ச நிலைக்கு கிரகணம் வரும், எப்போ முடியும் போன்ற கணிதம்லாம் செய்யணும் இல்லையா? அப்படிலாம் செஞ்சார் இந்த ரகுநாதாச்சாரி. அந்த ஆப்சர்வேட்டரியிலேருந்து அதை வந்து ஒரு ஒரு கட்டுரையா, ஆய்வு கட்டுரையா பிரசுரிச்சாங்க. ஏதோ ஒரு நினைப்புல பஞ்சாங்கத்தோட ஒப்பிட்டு பார்க்கலாமேன்னு பஞ்சாங்கத்தை வாங்கினார். பார்த்தா பஞ்சாங்கம் தப்பு தப்பா இருக்கு. இவங்க கணக்கும் பஞ்சாங்கமும் ஒத்தே போகல. சும்மா இவங்க கணக்கிலோட ஒத்து போகலன்னு இல்லை. அப்புறம் உண்மையிலேயே அந்த எக்லிப்ஸ் நடந்தது இல்லையா, அந்த எக்லிப்ஸ்ல ரெண்டுத்தையும் பரிசோதனை பண்ணி பார்த்தாரு. பார்த்தா பஞ்சாங்கத்துல கணிச்ச விஷயங்கள் தப்பா இருக்கு. அந்த சமயத்துல கிரகணம் நடக்கல, கிரகணத்தினுடைய உச்சம் நடக்கல, கிரகணம் முடிவடையல. எங்க தெரியும்னு சொன்னாங்களோ அங்க தெரியல, எங்க தெரியாதுன்னு சொன்னாங்களோ அங்கெல்லாம் தெரியுது. இதெல்லாம் நடந்தது. அப்பதான் அவர் வந்து இன்னும் சில நண்பர்களை சேர்த்துக்கொண்டு திருக்கணிதம் என்ற ஒரு முறையை அவர் வந்து தமிழ்நாட்டில் உருவாக்கினார். சென்னையிலேருந்து உருவாச்சு. அவர் தான் முதல் முதல் இந்த விஷயத்த செஞ்சார். அவர் செஞ்சப்போ என்ன பண்ணார்னா, ஒவ்வொரு முறையும் அவர் அதை பிரசுரிக்கும் போது இது இதெல்லாம் நடக்கும், நிலா வந்து இந்த விண்மீன் பக்கத்தில் இத்தனை மணிக்கு தெரியும், நீங்களே பாருங்க அப்படின்னு அதை வாங்கினவங்களே வந்து சரி பார்க்கறதுக்கு வசதியெல்லாம் செஞ்சு கொடுக்குற மாதிரி சில பட்டியெல்லாம் போட்டார்.
அதன் அடிப்படையில அ பலர் வந்து அவருடைய கருத்தை ஏத்துக்கிட்டாங்க. அந்த காலத்துல வந்து இன்னைக்கு நம்ம காஞ்சி மடம்னு சொல்றோம் இல்லையா? அது வந்து கும்பகோணத்துல இருந்தது. அந்த கும்பகோணத்துல இருந்த மடத்தினுடைய அ தலை தலைமை பொறுப்பு வந்து இத வந்து ஏத்துக்கு இவருக்கு வந்து ஸ்ரீமுகம் குடுத்தாங்க. அதே மாரி வந்து ஸ்ரீபெரும்புதூர்ல வந்து அகோபில மடம் இருக்கு இல்லையா? அவங்களும் வந்து சரி பார்த்துட்டு கரெக்ட்டு. அந்த பழைய முறையில கணக்கு பண்ணது வந்து தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அந்த காலத்துல குடுத்தாங்க. பட் ஆனா அதுக்கப்புறம் காலப்போக்குல என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, நெறைய சவால்கள் வந்தது. இவர் ஒரு அறிவியலாளர்ங்கிற முறையில சில விஷயங்கள சொன்னாரு. அதுக்கப்புறம் ஒரு சில ஆண்டுகள்ல அவர் இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்தவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, சமரசம் செஞ்சுக்கிட்டாங்க நெறைய. ஏன்? நெறைய பேர் என்ன அவர் மேல விமர்சனம் வச்சாங்கன்னா, "நீ வெள்ளைக்காரனா ஆயிட்ட. பஞ்சாங்கம் கணிக்கிறதுக்கு டெலஸ்கோப் நீ எப்படி பயன்படுத்தலாம்? டெலஸ்கோப் வந்து வெள்ளைக்கார கருவி. நீ போடுற கணக்கெல்லாம் வந்து கணக்கெல்லாம் வந்து இப்ப நீங்க வந்து அந்த காலத்துல வந்து நம்ம கை கால்ல போட்டுட்டு இருந்தோம். கால்குலஸ் போன்ற விஷயங்கள நவீன கணிதம்லாம் யூஸ் பண்ணலாம் இல்லையா? அந்த மாரிலாம் அவர் யூஸ் பண்ணத பார்த்து இதெல்லாம் வந்து தப்பு. இதெல்லாம் பண்ணக்கூடாது. இது வந்து கடவுள் அருளினது. கடவுள் அருளினத நீ எப்படி மாத்தலாம்?" அப்படின்னு அவரோட சண்டை பிடிக்க வந்துட்டாங்க. அதனால திருக்கணிதம் பஞ்சாங்கத்த தயார் பண்றவங்களும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, காலப்போக்குல இதோட சமரசம் பண்ணிக்கிட்டாங்க. அதனால தான் நான் சொன்னேன் இந்த உத்தராயண பிரச்சனை திருக்கணிதத்திலயும் இருக்கு. அதனால தான் நீங்க பார்த்தீங்கன்னா, அ கிரகணம் போன்ற திதி போன்ற விஷயங்கள கணக்கு பண்ணதுல திருக்கணிதத்திலயும் பிரச்சனை இருக்கு. முழுசா பிரச்சனை இல்லாம இல்ல. ஒரு அதிர்ச்சியான தகவல் சொல்றேன். திருக்கணிதம் போ போல வந்து இப்போ நகரப்போகுது. வாக்கியம் படி அடுத்த வருஷம் நகரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? வானவியல் படி எப்போ நடந்து நகர்ந்து முடிஞ்சு போச்சு. நகர்ந்தாச்சு. அந்த இடத்துக்கு போயாச்சு. ஸோ திருக்கணிதமும் தவறு, வாக்கியமும் தவறு. வானவியலோடு ஒப்பிடும்போது.